சதானிம்ப விருட்சத்ய மூலாதிவாசாத் சுதாஸ்ராவினம் திக்தமப்ய பிரியம் தம் தரும் கல்பவிருக்ஷாதிகம் சாதயந்தம் நமாமீஸ்வரம் சத்குரும் சாயிநாதம். அனைவருக்கும் ஞான சாய்பாபாவின் ஆசீர்வாதம் பரிபூரணம். ஞான சாய்பாபா ஆலயம் வெங்கடேஸ்வரா நகர் அம்பத்தூர் நகரிலே எழுந்தருளி அனைவருக்கும் அருள்பாலித்துக் கொண்டிருக்கக்கூடியவர். நமது சாய்நாதர் ஆலயத்திலே வருகின்ற 10ஆம் தேதி ஜூலை 10 வியாழக்கிழமை அன்று குருபூர்ணிமா, வேதங்களை அமைத்த வேத வியாசரின் பூஜையானது வியாச பூஜை. அந்த நாளிலே பௌர்ணமி இருள் அகன்று ஒளி வரக்கூடிய அந்த திருநாளிலே நமது ஞானசாய் பாபா ஆலயத்திலே மாதம் மாதம் பௌர்ணமி அன்று சத்தியநாராயண பூஜை நடந்து கொண்டிருக்கிறது. நம்ம ஞானசாய் பாபா ஆலயத்துல என்ன சிறப்புன்னா, இந்த சத்தியநாராயண பூஜையை ஒரு பௌர்ணமி தினத்திலே செய்தால் அடுத்த பௌர்ணமிக்குள் அவர்களுடைய பிரார்த்தனையை நிறைவேற்றி இருக்கிறார் பாபா. இங்க அது எல்லா பக்தர்களும் சொல்லிதாங்க. கடந்த 8 ஆண்டுகளாக இந்த சத்தியநாராயண பூஜை நடந்து கொண்டு இருக்கிறது. ஒரு முறை எடுத்து கூட அந்த பூஜை பண்ணியிருக்கோம். நீ உட்கார்றது கூட இடம் கிடையாத அளவுக்கு சத்தியநாராயண பூஜைக்கு வந்துட்டு இருக்காங்க பக்தர்கள். திருக்கரங்களாலே விநாயகர் பூஜை செய்து சங்கல்பம் செய்து சத்தியநாராயணருக்கு 108 அஷ்டோத்தரங்கள் செய்து அவர்களாலே இந்த சத்தியநாராயண பூஜை நடைபெற்று கொண்டு வருகிறது.
கலியுகத்திலே சத்தியமாக ஏழ்மை விலகக்கூடிய ஒரே ஒரு விரத பூஜை சத்தியநாராயண பூஜை. ஏன்னா பெருமாளே நேரடியாக வந்து நாரதிடம் சொன்ன அற்புதமான இந்த விரத பூஜை கலியுகத்திலே சத்தியமாக ஏழ்மை விலகும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனாலதான் சத்தியம்னு எந்த இதுலையுமே வராது. சத்திய நாதாய நமஹா, சத்திய புருஷாய நமஹா, சத்திய தேவாய நமஹா, அந்த 108 அஷ்டோத்தரங்கள் கூட சத்தியம் சத்தியம்னு வரும். அப்படியாக சத்தியமாக உங்களுடைய பிரார்த்தனை நிறைவேறக்கூடிய சத்தியநாராயண பூஜையை நம்ம பாபாவுக்கு காது கேட்குன்னு சொல்லுவோம். நிறைய பூ போட்டு எல்லாருக்கும் எப்போதுமே ஆசீர்வாதம் பண்ணிட்டே இருப்பார். அவர் காது கேட்கக்கூடிய இந்த ஞானசாய் பாபா ஆலயத்திலே சத்தியநாராயண பூஜை செய்யுங்கள். அன்றைய தினம் குரு பூர்ணிமா அன்று நமது ஞானசாய் பாபா ஆலயத்தில் விசேஷ பூஜைகள் நடைபெற உள்ளது. காலை 6 மணி அளவிலே காக்கடா ஆரத்தி, 7:30 மணி அளவிலே நமது கோசாலையில் உள்ள பசுக்களுக்கு கோ பூஜை, அதாவது குரு நாள்ல கர்ம வினைகள், பித்ரு சாபங்கள், ஜென்ம சாபங்கள் இதெல்லாம் பக்தர்களுக்கு அந்த கர்ம வினைகள் எல்லாம் போகணும் அப்படின்னு நம்மளை விட்டு கர்ம வினைகள், பித்ரு சாபங்கள், ஜென்ம சாபங்கள் எல்லாம் நம்மளை விட்டு விலகி நம்மளுடைய பிரார்த்தனை நிறைவேறணும்னு அந்த கோ பூஜை செய்து காலை 8:30 மணி அளவிலே சாய்நாதருக்கு சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெற உள்ளது. அந்த குரு பூர்ணிமா நாளிலே, அந்த குருவுக்கு உகந்த நாளிலே பக்தர்களுக்கு அன்னைக்கு ஒரு பாபா ஒரு வாய்ப்பு கொடுத்திருக்காரு. என்னன்னா, அது விசேஷமான அன்னைக்கு வியாழக்கிழமை வந்திருக்கு. குருவுக்கு உகந்த நாளான வியாழக்கிழமையே அந்த குரு பூர்ணிமா வந்திருக்கு. பக்தர்கள் திருக்கரங்களால அன்னைக்கு பாதத்துக்கு அபிஷேகம் பண்ணலாம். உங்களுடைய கர்மாவை எல்லாம் குறைக்கிறதுக்கு பாபாவோட பாதத்துல ஒரு சொம்பு அந்த அபிஷேகத்தை பண்ணி உங்களுடைய பிரார்த்தனை நிறைவேற்றிக் கொள்ளுங்கள். அது பிறகு 12 மணி அளவில் மதிய ஆரத்தி, ஆரத்தி முடிந்தவுடன் கூட்டு பிரார்த்தனை. ஏன்னா நிறைய சொல்ல முடியாத வியாதிகள் எல்லாம் நிறைய வந்துட்டே இருக்கு. இப்ப இந்த வியாதிகள் எல்லாம் இருக்கக்கூடாது, சந்தோஷமா இருக்கணும் எல்லாருக்கும். இந்த கர்மா, பித்ரு, சாப, பாப எல்லாமே நிவர்த்தி ஆகணும், நம்மளை விட்டு எல்லாமே ஓடி போடணும். அதுக்காக கூட்டு பிரார்த்தனையின் பலன் ஜாஸ்தி. அதாவது ஒருவர் அனைவருக்காகவும் அனைவரும் ஒருவருக்காகவும் செய்யக்கூடிய இந்த கூட்டு பிரார்த்தனை. இந்த கும்பலாக சேர்ந்து ஒரு விஷயத்தை செய்தால் அது நிவர்த்தி சக்சஸ் ஆகும். அது மாதிரி அந்த குரு நாள்ல அந்த கூட்டு பிரார்த்தனை. அதனை தொடர்ந்து மதியம் 5:30 மணி அளவிலே தூப ஆரத்தி நடைபெறும். 6 மணி அளவிலே சாயி சத்யநாராயண விரத பூஜை. அந்த சத்யநாராயண பூஜை செய்து அனைவருக்கும் அன்னைக்கு பிரசாதம் வழங்கப்படும். அந்த மாதிரி திருமூலர் திருமந்திர சொல்லியிருக்கார், யாவருக்குமாம் இறைவருக்கு ஒரு பச்சிலை, யாவருக்குமாம் பசுவிற்கு ஒரு வாயுரை, யாவருக்குமாம் உண்ணும் பொழுது ஒரு கைப்பிடி, யாவருக்குமாம் பிறருக்கு ஒரு இன்னுரை தானே அப்படின்னு. ஏன்னா நம்ம இந்த பிறப்பு பிறந்ததுக்கு சுவாமிக்கு டெய்லி வந்து ஒரு பச்சை இலையை வைக்கணுமா. யாவருக்குமாம் இறைவருக்கு ஒரு பச்சிலை, யாவருக்குமாம் பசுவிற்கு ஒரு வாயுரை. அதாவது அனைத்து உயிரினங்களுக்கும் ஜீவராசிகளுக்கும் ஒரு புடியாவது அன்னைக்கு ஒரு சாப்பாடு கொடுத்தோம்னா நம்ம அன்றாட செய்யக்கூடிய பாவங்கள் நம்மளை விட்டு விலகும்.
சாப்பிடும்போது ஒரு கைப்பிடி சாப்பாடுனாலும் ஆனா செய்யணுமா, யாவருக்குமாம் பிறருக்கு ஒரு இன்னொரு தானே. அந்த மாதிரி திருமந்திரத்துல திருமூலர் சொல்லியிருக்காரு. இப்ப பாபா என்ன சொல்லியிருக்காரு, உணவே பிரம்மம், அனைவருக்கும் அன்னதானம் செய்யுங்கள், அனைத்து ஜீவராசிகளுக்கும் பசின்னு வந்துட்டா சாப்பாடு போடணுமா, அதுதான் நம்மளுடைய தர்மத்தை காக்கும், தர்ம நிலையை கொண்டு வரும். மகான் என்ன சொல்லியிருக்கார், காஞ்சி மகா பெரியவர் சொல்லியிருக்கார், அன்னதானம் தான் சொல்லியிருக்காரு. ஒரு பிடி நம்ம டெய்லி உன்னால சாப்பாடு போட முடியலையா, டெய்லி ஒரு பிடி அரிசியை சமையல் பண்ணும்போது ஒரு பிடி அரிசியை எடுத்து வச்சுக்கோ, ஒரு மாசம் கழிச்சு அதை கொண்டு போய் அன்னதானத்தை கொடுன்னு மகா பெரியவர் சொல்லியிருக்காரு. சத்யநாராயணன் சொல்லியிருக்காரு, சாய்நாதர் சொல்லியிருக்காரு உணவே பிரம்மம்னு. சத்யநாராயண பூஜையிலேயே அனைவரும் இந்த பூஜையிலே அழைத்து கூப்பிட்டு சத்யநாராயண பூஜை செய்து அனைவருக்கும் அன்னதானம் செய்ய வேண்டும் அப்படின்னு போட்டிருக்கு. அப்படிப்பட்ட அந்த நன்னாளிலே உங்களுக்கு முடிந்த அளவு தெரிந்தவர்களுக்கு, பசிப்பவர்களுக்கு நீங்க சாப்பாடு போடுங்க. பசு மாட்டுக்கு அன்னைக்கு பசுவுக்கு அகத்திக்கீரை கொடுங்க, பழங்கள் கொடுங்க, உங்களுடைய பிரார்த்தனை நிறைவேறும். அப்படியாக இந்த உணவே பிரம்மம்னு பாபா சொல்லியிருக்காரு. அந்த நாள்ல வந்து இந்த சத்யநாராயண பூஜையை செய்து எல்லா வளமும் நலமும் பெற்று பேரானந்தம் பெருவாழ்வு வாழுங்கள். தொமேவ மாதா பிதா தொமேவ தொமேவ பந்து சகா துவமேவ தொமேவ வித்யா திரவிணம் தொமேவ தொமேவ சர்வம் மம தேவ தேவா. அதாவது சாய்நாதரை நீங்கள் மாதா பிதா அப்பா அம்மாவாகவும் வணங்கலாம், தோழனாகவும் வணங்கலாம், பந்துக்களாகவும் வணங்கலாம். அப்படிப்பட்ட குரு. தெளிவு குருவின் திருமேனி கண்டால், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குருவின் திருவுரு சிந்தித்தல் தானே அப்படின்னு திருமந்திரத்துல திருமூலர் சொல்லியிருக்கார். அந்த குருவின் நாளிலே வந்து குருவுக்கு குருவாக விளங்கி கொண்டிருக்கக்கூடிய ஞானசாயிநாதரின் பரிபூரண ஆசிகளை பெற்று பேரானந்தம் பெருவாழ்வு வாழ வேண்டுகின்றேன். ஜெய் சாய்ராம்.